Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூவில் ஸ்டார்ட் ஆகிற சென்டென்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஐயில் ஸ்டார்ட் ஆகிற சென்டென்சஸ்லாம் பார்த்தோம். அது நாலு பார்ட் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. பார்க்காதவங்க சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம யூவில் ஸ்டார்ட் ஆகிற ஹண்ட்ரட் சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் சொல்வது சரி. You are right. You are right. Next one, உன்னால் முடியும். உன்னால் முடியும் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு you can, உன்னால் முடியும். நெக்ஸ்ட் ஒன், நீ போகலாம். நீ இப்போ போகலாம். You may go. You may go. நீ போகலாம். நீ காஃபி குடிக்கிறாய். நீ வந்து காஃபி குடிக்கிற. You drink coffee. You drink coffee. நீ மகிழ்ச்சியாக இருக்கணும். நீ வந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு you should be happy. You should be happy. நீங்களும் தான், என்னோட நீங்களும் தான் வரணும் அப்படின்லாம் நம்ம சொல்லியிருக்கோம்ல, அந்த இடத்துல you two. நீங்களும் தான் அப்படின்னா you two. நீ வரக்கூடாது. நீ வந்து வரக்கூடாது. You shouldn't come. You shouldn't come. நீ கட்டாயம் என்னுடன் வர வேண்டும். நீ வந்து கட்டாயமாக வரணும். You must come with me. You must come with me. நீ கட்டாயம் படிக்க வேண்டும். நீ வந்து கட்டாயமாக படிக்கணும். You must study. Next one, நீ கட்டாயம் அங்கு போக வேண்டும். நீ கட்டாயமாக அங்கே போகணும். You must go there. You must go there. நீ கட்டாயமாக தூங்க வேணும். நீ வந்து கட்டாயமாக தூங்கணும். You must sleep. You must sleep. நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள். அதாவது நான் சொல்கிறத நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு you misunderstood. You misunderstood. நீ என் சிறந்த நண்பன். You are my best friend. Next one, நீங்கள் எப்போதும் என்னுடன் இருங்கள். நீங்கள் எப்போதும் என்னோட இருக்கணும். You always be with me. Next one, நீங்கள் அற்புதமானவர். You are amazing person. You are amazing person. Next one, நீங்கள் என்னை மகிழ்ச்சியடைய செய்கிறீர்கள். You make me happy. You make me happy. நீ அழகாக இருக்கிறாய். You are beautiful. You are beautiful. Next one, உனக்கு அழகான குரல் வளம் உள்ளது.
You have a beautiful voice. You have a beautiful voice. எனக்கு எல்லாமே நீதான். எனக்கு எல்லாமே நீதான். You are my everything. You are my everything. நீ மிகவும் திறமையானவன். நீ மிகவும் திறமையாக இருக்க. You are very talented. You are very talented. நீ எப்போதும் என்னை ஆதரிக்கிறாய். You always support me. You always support me. நீ என் சிறந்த துணை. நீ என்னோட சிறந்த துணையாக இருக்க. You are my best companion. You are my best companion. நீ என் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குகிறாய். You make my life interesting. நீ என்னை நம்பு. You trust me. You trust me. Next one. நீ வலிமையானவன். நீ வந்து வலிமையானவன். You are strong. You are strong. நீ உண்மையாக நண்பனாக இருக்கிறாய். நீ வந்து எனக்கு உண்மையாக நண்பனாக இருக்க. You are a true friend indeed. Next one. அதை பற்றி நீங்கள் சிந்திக்கணும். அதை பற்றி நீங்கள் சிந்திக்கணும். You have to think about it. You have to think about it. நீ ஒரு சிப்பாய். நீ ஒரு சிப்பாய் வீரர். You are a soldier. You are a soldier. உங்களுக்கு அழகான கூந்தல் உள்ளது. அதாவது உங்களுக்கு அழகான முடி இருக்குது. You have beautiful hair. You have beautiful hair. உங்களிடம் கார் உள்ளது. You have a car. You have a car. உங்களிடம் ஒரு கார் உள்ளது. நீங்கள் கோபமாக இருக்கிறீர்கள். நீ வந்து கோபமாக இருக்க. You are angry. You are angry. நீ ஒரு தேவதை. நீ வந்து ஒரு தேவதை. You are an angel. You are an angel. நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. நீங்கள் சொல்கிறது முற்றிலும் சரி. You are absolutely right. Next one. நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறீர்கள். You are active. You are active. நீங்கள் ஒரு நடிகர். நீங்கள் வந்து ஒரு நடிகர். You are an actor. You are an actor. நீங்கள் அடிமையாகிவிட்டீர்கள். நீ வந்து ஒரு இது விஷயத்துக்கு அடிமையாயிட்ட அப்படின்னு சொல்லும்ல, அதுக்கு you are addicted. You are addicted. நீ எனக்கு பயப்படுகிறாய். நீ வந்து எனக்கு பயப்படுற. You are afraid of me. Next one. நீங்கள் ஆக்ரோஷமானவர். நீ வந்து ஆக்ரோஷமாக இருக்க. You are aggressive. You are aggressive. Next one. நீங்கள் ஒரு வயதானவர். நீங்கள் வந்து வயசானவங்க. You are an old man. You are an old man. நீங்கள் எப்போதும் வரவேற்கப்படுகிறீர்கள்.
You are always welcome. You are always welcome. நீ தனியாக இருக்கிறாய். நீ வந்து தனியாக இருக்க வீட்டில் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு you are alone. You are alone. Next one, நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். நீங்கள் வந்து உயிரோடு தான் இருக்கீங்க. You are alive. You are alive. நீ என் மீது கோபமாக இருக்கிறாய். நீ என் மீது கோபமாக இருக்க. You are angry with me. You are angry with me. உங்களிடம் ஒரு செல்ல பிராணி உள்ளது. You have a pet. You have a pet. நீ ஒரு கெட்ட மனிதன். நீ வந்து கெட்டவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு you are a bad man. You are a bad man. நீ ஒரு அழகான பெண். அழகான பெண். You are a beautiful girl. Next one, உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது. உனக்கு ஒரு குழந்தை இருக்குது. You have a baby. You have a baby. நீங்கள் இப்போது பிஸியாக இருக்கிறீர்கள். நீங்கள் வந்து இப்போ பிஸியாக இருக்கீங்க. You are busy now. You are busy now. Next one, உங்களுக்கு ஜலதோஷம் இருக்கிறது. உங்களுக்கு வந்து ஜலதோஷம், சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம்ல, அதான். You have a cold. You have a cold. நீங்கள் செய்து விட்டீர்கள். நீங்கள் வந்து அதை செஞ்சு முடிச்சிட்டீங்க. You have done it. You have done it. Next one, நீ எனக்கு கொடு. நீ வந்து எனக்கு கொடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு you give me. You give me. Next one, நீங்கள் சரியாக புரிந்து கொண்டீர்கள். நீங்கள் வந்து என்னை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு you got it right. You got it right. நீங்கள் அவர்களுக்கு ஒரு பேனா கொடுத்தீர்கள். You gave them a pencil. You gave them a pencil. உனக்கு ஒரு மகள் இருக்கிறாள். உனக்கு வந்து ஒரு மகள் இருக்கா. You have a daughter. You have a daughter. Next one, நீ அங்கே. நீ வந்து அங்கே இருக்க, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்ல, அதுக்கு you there. நீ அங்கே. நெக்ஸ்ட் ஒன், நீ அவனிடம் சொல். நீ வந்து அவன்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லுவோம்ல, you tell him. You tell him. Next one, நீ எனக்கு சொந்தமானவன். You belong to me. Next one, நீ குளிக்கிறாய். நீ வந்து குளிக்கிற அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு you are taking a bath. You are taking a bath. Next one, நீ என் மகன். You are my son. You are my son. Next one, உன்னால் முடியாது. இது வந்து உன்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு you can't. உன்னால் முடியாது. You can't. நீ வா.
You come. நீ வா. You come. Next one, உங்களால் எதையும் செய்ய முடியும். உங்களால் எல்லா எதாக இருந்தாலும் செய்ய முடியும். You can do anything. You can do anything. நீங்கள் தேடலாம். நீங்கள் வந்து தேடி பாருங்கள், நீங்கள் தேடலாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு you can search. You can search. உங்களால் புரிந்து கொள்ள முடியும். உங்களால் என்னை புரிஞ்சுக்க முடியும். You can understand. உங்களால் புரிந்து கொள்ள முடியும். நெக்ஸ்ட் ஒன், உங்களுக்கு ஆங்கிலம் புரியும். உங்களுக்கு வந்து ஆங்கிலம் புரியும். You understand English. You understand English. Next one, நீங்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டீர்கள். நீங்கள் என்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. You misunderstood me. You misunderstood me. உனக்கு என்னை பிடிக்கும். உனக்கு வந்து என்னை பிடிக்கும். You like me. You like me. Next one, ஆங்கிலம் பற்றி சொல்லுங்கள். எனக்கு வந்து ஆங்கிலம் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்ல, அதுக்கு you tell me about English. You tell me about English. உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்ல, அதுக்கு tell me about yourself. Tell me about yourself. எப்படி என்று சொல்லுங்கள். இது வந்து எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு tell me how. Tell me how. Next one, நீ செய்தாய். நீ வந்து செஞ்சதை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு you did. நீ தான் செஞ்ச. You did. நீ என்னிடம் சொல்லவில்லை. நீ வந்து என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு you didn't tell me. You didn't tell me. உனக்கு தெரியாது. அதாவது உனக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது அப்படின்லாம் சொல்லுவோம்ல, you don't know. உனக்கு தெரியாது. நெக்ஸ்ட் ஒன், நீங்கள் நன்றாக நடனமாடுகிறீர்கள். நீங்கள் வந்து நல்லா நடனமாடுற. You dance well. You dance well. Next one, நீங்கள் அதை செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து அதை செய்ய வேணாம். You don't do that. You don't do that. Next one, நீ எனக்கு பணம் கொடு. நீ எனக்கு கொஞ்சம் பணம் கொடு அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு you give me money. நீ எனக்கு பணம் கொடு. நெக்ஸ்ட் ஒன், நீங்கள் ஒரு தேவதை போல இருக்கிறீர்கள். நீங்கள் வந்து ஒரு தேவதை போல இருக்கீங்க. You look like an angel. You look like an angel. நீ சாப்பிடு, நான் அப்புறம் வரேன், நீங்கள் சாப்பிடு அப்படின்னு தான் சொல்லுவோம்ல, அப்போ வந்து you eat அப்படின்னு சொல்லலாம். You eat. Next one, நீ ஏதாவது சாப்பிடு. நீ ஏதாவது ஒன்று சாப்பிடுப்பா, சாப்பிடாம இருக்காத அப்படின்னு சொல்லுவோம். You eat something. You eat something. உங்களுக்கு தூய்மையான இதயம் உள்ளது. உங்களுக்கு வந்து தூய்மையான இதயம் இருக்குது. You have a pure heart. You have a pure heart. நீங்கள் குழப்பத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் வந்து ஒரு மனநிலையில் குழப்பமாக இருக்கீங்க. You are confused. You are confused.
நீ என்னை பார்த்தாய். நீ வந்து என்னை பார்த்த அப்போ அப்படின்லாம் சொல்லுவோம். அதுக்கு you saw me. You saw me. நீ என்னை பார்த்த. நீ அவனை கண்டுபிடி. நீ வந்து அவனை கண்டுபிடி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு you find him. You find him. நீங்கள் முடித்து விட்டீர்கள். நீங்கள் வந்து ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு you are done. You are done. நீங்கள் முடித்து விட்டீர்கள். நீ எனக்கு கொடுத்தாய். நீ தான் எனக்கு கொடுத்த அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு you gave me. நீ எனக்கு கொடுத்தாய். You gave me. நீ எல்லாவற்றையும் கற்றுக்கொள். நீ வந்து எதையும் நீ விடக்கூடாது, நீ எல்லாத்தையும் கற்றுக்கணும். You learn everything. You learn everything. நீங்கள் திரும்பி விட்டீர்கள். நீங்கள் வந்து திரும்பி விட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, you are back. You are back. நீ கட்டணம் செலுத்துகிறீர்கள். நீ வந்து கட்டணம் செலுத்துறீங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு you pay the fees. You pay the fees. Next one, நீங்கள் ஒரு பாடலை பாடுங்கள். நீங்கள் வந்து ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, you sing a song. You sing a song. Next one, நீங்கள் நன்றாக நடனமாடுகிறீர்கள். நீங்கள் வந்து நல்லா நடனம் ஆடுறீங்க. You dance well. You dance well. Next one, நீங்கள் என்னை மகிழ்ச்சியடைய செய்கிறீர்கள். நீங்கள் வந்து என்னை மகிழ்ச்சியாக பார்த்துக்கிறீங்க, மகிழ்ச்சியடைய செய்கிறீங்க. You make me happy. You make me happy. நீங்கள் கேலி செய்கிறீர்கள். நீங்கள் வந்து என்னை கேலி செஞ்சு கிண்டல் பண்ணுறீங்க. You are kidding. You are kidding. நீங்கள் என் மீது பொறாமைப்படுகிறீர்கள். நீங்கள் என் மேலே பொறாமைப்படுறீங்க. You are jealous of me. You are jealous of me. நீங்கள் அன்பான மனிதர். நீங்கள் வந்து அன்பானவங்க அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு you are loving person சொல்லலாம். You are loving person. நீ உன்னை கவனித்துக்கொள். நீ வந்து உன்னை கவனிச்சுக்கொள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு you take care of yourself. You take care of yourself. Next one, நீங்கள் இந்த புகைப்படத்தை வெளியிட்டீர்கள். நீங்கள் தான் இந்த புகைப்படத்தை வந்து வெளியிட்டீங்க. You posted this photo. You posted this photo. நீ என் நம்பிக்கையை உடைத்தாய். நீ வந்து என்னோடய நம்பிக்கையை உடைச்சிட்ட அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு you broke my trust. You broke my trust. நீ மண்டியிடு. நீ வந்து மண்டி போடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் இது you kneel down. You kneel down. Next one, நீ சோம்பேறி. நீ வந்து சோம்பேறியாக இருக்க அப்படின்னு சொல்லும்ல, அதுக்கு you are lazy. You are lazy.
நெக்ஸ்ட் ஒன், நீ என் வீட்டிற்கு வா. நீ வந்து என் வீட்டுக்கு வா அப்படின்னு நம்ம கூப்பிடுவோம். அதுக்கு வந்து you come to my house. You come to my house. யூவில் start ஆன ஹண்ட்ரட் சென்டென்சஸ் வந்து நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இந்த சென்டென்ஸ் எல்லாமே நீங்கள் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.